Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. நான் உங்கள் டிடி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் என்னென்னா, இறைவனின் வார்த்தை உயிருள்ளது அப்படின்ற ஒரு பாட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டை நம்ம சேனலில் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் பாட்டு கேட்டிருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இசையோடு பேசலாம் வாங்க. இப்போ இந்த பாட்டோட ஸ்கேல், ஸ்டைல், டெம்போ என்னன்னு பார்ப்போம். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஜி மேஜர் ஸ்கேலில் இருக்குது. இப்போ ஜி மேஜர் ஸ்கேலை எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். G A B C D E F sharp G G G flat E D C B A G. இதுதான் ஜி மேஜர் ஸ்கேல். இதை எப்படி வாசிக்கிறத பார்த்தாச்சு. இந்த பாட்டோட ஸ்டைல் பார்ப்போம். இந்த பாட்டு வந்து ஃபோர் ஃபோர் டைமிங்கில் இருக்குது. நான் என் கீபோர்டில் வந்து எயிட் பீட்டுன்ற ஒரு பீட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாட்டோட ஒரிஜினல் டெம்போ பார்த்தீங்கன்னா ஒன் டென். நீங்கள் வாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாட்டை எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். இப்போ பாட்டோட ஃபஸ்ட் லைன் பார்க்க போகிறோம். இறைவனின் வார்த்தை உயிருள்ளது. அந்த லைன் எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். அது இறைவனின் வார்த்தை உயிருள்ளது. ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தாச்சு. இப்போ அதுலேயே செகண்ட் லைன் பார்ப்போம். இறை வார்த்தை எனக்கு விளக்கு.
இறைவார்த்தை எனக்கு பாதை. மூணு லைனும் சேர்த்து வாசிக்கிறேன் பாருங்கள் பொறுமையாக. பல்லவி இவ்வளோ தான், இந்த மூணு லைன் தான் பல்லவி. இப்போ இந்த மூணு லைனுக்கான கார்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இறைவனின் வார்த்தை உயிருள்ளது, அது அந்த லைன் ஃபுல்லாகவே ஜி கார்டு தான் பிடிப்போம். இறைவனின் வார்த்தை உயிருள்ளது, இங்கே பிடிச்சாலே போதும், இல்லை இங்கே பிடிச்சிக்கலாம். அதாவது ஜிபிடின்னு இங்கே பிடிக்காம பிடிஜி, ஏன்னா பாட்டோட ஸ்டார்டிங் இங்கே தான் ஆரம்பிக்குது, லோவில் தான் ஆரம்பிக்கிறதால கீழே பிடிச்சிக்கோங்க. இறைவனின் வார்த்தை உயிருள்ளது, இந்த உயிருள்ளது மேலே பிக்கு போகும்போது மட்டும் இந்த ஜியை இங்கே மாற்றிக்கோங்க. உள்ளது இறை வார்த்தை இங்கே, இறை வார்த்தைக்கு அதே ஜிலே இருக்கட்டும். விளக்குன்ற இடத்துல டி மேஜர் மாற்றிக்கோங்க. இறை வார்த்தை எனக்கு விளக்கு, திருப்பி இறை வார்த்தை இந்த டிலேயே இருக்கட்டும். இறை வார்த்தை டிலே இருக்கும். எனக்குன்றப்போ டி மேலே வருது, அப்போ ஜிபிடி இங்கே பிடிப்போம், ஜி மேஜர் கார்டு. இறை வார்த்தை எனக்கு பாதை, பாதை என்ற இடத்துல ஜி இங்கே. இந்த ஸ்டான்ஸா ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு பல்லவி ஃபுல்லாகவே ஜி மேஜரும் டி மேஜர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போது பல்லவி ஃபுல்லாக எப்படி வாசிக்கிறத பார்ப்போம்.
இப்போ பல்லவி எப்படி பீட்டோட வாசிக்கிறத பார்த்தோம். இப்போ சரணம் எப்படி ஸ்லோ வாசிக்கிறத பார்ப்போம். சரணத்தோட ஃபஸ்ட் லைன் பார்ப்போம். ஃபஸ்ட் லைன் வந்து நான் ஒரு கற்பாறை தான், உன் வார்த்தை என்னில் செழித்தோங்க வேண்டும். இந்த ரெண்டு லைன் பார்ப்போம். பொறுமையாக வாசிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு கற்பாறை தான், உன் வார்த்தை என்னில் செழித்தோங்க வேண்டும். இந்த அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைன். இப்போ இதோட கார்ட்ஸ் பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இ மைனர், இ மைனர் எங்கே பிடிக்கிறீங்கன்னா முன்னாடி இங்கே இ மைனர் பிடிப்போம், இ ஜி பின்னு பிடிப்போம். அதே இங்கே ஜி பி இ. நான் ஒரு கற்பாறை தான், அந்த லைன் ஃபுல்லாகவே இ மைனர்லேயே பிடிச்சிக்கிறோம். உன் வார்த்தை அதுக்கு வந்து சி மேஜர் பிடிச்சிக்கோங்க. எண்ணிலுக்கு வந்து டி மேஜர். செழித்தோங்க வேண்டும், அந்த இடத்துல வந்து செழித்தோங்க, டி இங்கே வரதால ஜி இங்கே பிடிச்சிப்போம். செழித்தோங்க வேண்டும், அதுக்கும் ஜி தான். இப்போ அடுத்த லைன் பார்ப்போம். வறண்ட நிலமாய் நான் இருந்தேன், அந்த ஒரு லைனே ரெண்டு வாட்டி. இப்போ அதை எப்படி வாசிக்கிறத பார்ப்போம். இந்த ஒரு லைன் தான் ரெண்டு வாட்டி வரும். இப்போ பொறுமையாக வாசிக்க காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த ரெண்டு லைன் பார்த்தாச்சு. இந்த ரெண்டு லைனுக்கு கார்ட்ஸ் பார்ப்போம். வறண்ட நிலமாய் டி வந்து மேலே இருக்கிறதால ஜி மேஜர் இந்த இடத்துல பிடிச்சிக்கோங்க, ஜி மேஜர். நான் இருந்தேன், நான் இருந்தேன் எனக்கு வந்து இ மைனர், அதாவது இ ஜி பி. நானுக்கு அந்த இடத்துல இருந்தேனுக்கு நான் இருந்தேனுக்கு இ வர்றதால இந்த இடத்துல இ மைனர் பிடிப்போம். இருந்தேன் ஸ்டார்டிங்கில் இ மைனர், அதாவது ஜி பி இ. அடுத்து ஏ வந்தோடனே இங்கே டி, டி மேஜர். வறண்ட நிலமாய் நான் இருந்தேன், அது ரெண்டு லைனுக்கும் ஒரே கார்ட்ஸ் தான். அடுத்து உன் வார்த்தை என்னில் பலன் தந்தது, அது பார்ப்போம். உன் வார்த்தை என்னில் பலன் தந்தது. இப்போ இந்த ஒரு லைன் தான் லாஸ்ட் லைனு. இதோட கார்ட்ஸ் பார்ப்போம். உன் வார்த்தை என்னில் பலன் வரைக்குமே டி மேஜர் தான், தந்ததுக்கு ஜி, ஜி மேஜர். உன் வார்த்தை என்னில் பலன் தந்தது. இந்த பாட்டு ஃபுல்லாகவே என்னென்ன கார்ட்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம பார்த்த எல்லா கார்ட்ஸுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த பாட்டு ஃபுல்லாகவே ஜி மேஜர் கார்டு யூஸ் பண்ணுறோம், டி மேஜர் கார்டு யூஸ் பண்ணுறோம், இ மைனர் கார்டு யூஸ் பண்ணுறோம். இந்த மூணு கார்ட்ஸ்லேயே பாட்டு முடிஞ்சிடுது. இப்போது இந்த ஸ்டான்ஸாவை எப்படி பீட்டோட வாசிக்கிறதா பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பாட்டோட நோட்ஸ் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய பாட்டு கேட்டிருக்கீங்க, அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இசையோடு பேசலாம் வாங்க.